தொண்ணூறுகளில் கல்லூரி இலசுகளின் கனவு நாயகி. விஜய், அஜித் சினிமாவில் வளர்ந்து கொண்டிருந்த காலத்தில் நாயகியாக நடித்தவர். திரையில் இவரை பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். அந்த அளவிற்கு ஆடம்பரம் இல்லாத அடக்கமான அழகு. தமிழ் சினிமாவில் மகாலட்சுமியாய் வாழ்ந்த நடிகை சுவலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி கோல்கத்தாவில் பிறந்தார். இவரின் தந்தையார் கே சி முன்ஷி, தாயார் இந்திராணி தேவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் வழக்கறிஞர் பட்டம் பெற்றவர். சிறு வயதிலிருந்தே இந்திய பாரம்பரிய நடனம் மற்றும் நாட்டுப்புற நடன வடிவங்களில் ஆர்வமாக இருந்தார். ஒரு மேடை நிகழ்ச்சியில் இவரின் நடிப்பு திறமையை பார்த்து வங்காள இயக்குனர் சத்யஜித் ராய் என்பவர் அவரது திரைப்படமான உட்டோரான் என்ற படத்தில் கதாநாயகியாக அறிமுகம் செய்தார். இந்த திரைப்படத்தை இவரது மகன் சந்தீப் ராய் என்பவர் இயக்கியுள்ளார். சிறந்த திரைக்கதைக்கான தேசிய திரைப்பட விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் வென்றது. இந்த திரைப்படம் கேன்ஸ் உள்பட உலகெங்கிலும் உள்ள திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டில் காதல் த்ரில்லர் திரைப்படமான ஆசை என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரைப்படத்துறைக்கு அறிமுகமானார். இந்த திரைப்படத்தை இயக்குனர் வசந்த் இயக்க மணிரத்னம் மற்றும் எஸ் ஸ்ரீராம் என்பவர்கள் தயாரித்தார்கள். இந்த திரைப்படத்தில் அஜித் குமார் கதாநாயகனாக நடித்தார். இந்த ஆண்டிற்கான சிறந்த தமிழ் படம் என்ற விருதையும் இந்த திரைப்படம் பெற்றது. மாபெரும் வெற்றியை பெற்ற அந்த திரைப்படத்தை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அகத்தியன் இயக்கிய கோகுலத்தில் சீதை என்ற திரைப்படத்தில் நடிகர் கார்த்திக் ஜோடியாக நடித்தார். மற்றும் கே பாலச்சந்தர் இயக்கிய கல்கி என்ற திரைப்படத்திலும் கௌரவ தோற்றத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு காத்திருந்த காதல் என்ற திரைப்படத்தில் அருண் விஜய்க்கு ஜோடியாகவும், லவ் டுடே என்ற திரைப்படத்தில் நடிகர் விஜய் ஜோடியாகவும், சந்தியா என்ற கதாபாத்திரத்திலும், காதல் பள்ளி என்ற நகைச்சுவை திரைப்படத்திலும் நடித்துள்ளார். இவர் நடித்த லவ் டுடே என்ற திரைப்படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. இந்த திரைப்படம் நூறு நாட்கள் திரையிடப்பட்டது. இந்த படத்தில் கதாநாயகனாக விஜய் நடித்திருப்பார். விஜயின் கேரியரில் இந்த திரைப்படம் ஒரு முக்கிய திரைப்படமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் இனியவளே என்ற திரைப்படத்தில் நடிகர் பிரபுவுடன் ஜோடியாக நடித்தார். அனுராக கொட்டாரம் என்ற மலையாள மொழி திரைப்படத்தில் நடிகர் திலீப்புக்கு ஜோடியாக அண்ணா என்ற கதாபாத்திரம் மூலம் மலையாள திரைப்படத்துறைக்கு அறிமுகமானார். இந்த திரைப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்துள்ளார். அதைத் தொடர்ந்து மீண்டும் நடிகர் அஜித்குமார், பார்த்திபன், தேவயானி நடிப்பில் உருவான நீ வருவாய் என என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. நடிகர் அஜித் அவர்களுக்கு திருப்புமுனையான படமாகவும் அமைந்தது.
இரண்டாயிரம் ஆண்டில் பொட்டு அம்மன் என்ற பக்தி படத்தில் நடித்துள்ளார். இந்த திரைப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் தயாரிக்கப்பட்டது. வேணு தொட்டம்புடி, ரோஜா செல்வமணி, கே ஆர் விஜயா ஆகியோர் இந்த திரைப்படத்தில் நடித்துள்ளார்கள். இவர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நடித்த நதி கரையினிலே என்ற திரைப்படத்திற்காக தமிழ் திரைப்படத்திற்கான தேசிய விருதை வென்றுள்ளார். இவர் குடும்ப பாங்கான கதாபாத்திரங்களில் நடித்ததன் மூலம் தமிழ் திரைத்துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு முதல் இரண்டாயிரத்தி மூன்று வரை முன்னணி நடிகையாக வலம் வந்தார். கவர்ச்சி எதுவும் இல்லாமல் குடும்ப பெண்ணாகவே குடும்ப பாத்திரங்களில் அதிகம் நடித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் சந்தோஷ் சுப்பிரமணியம் என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக இயக்குனர் ராஜா அணுகியுள்ளார். ஆனால் அந்த திரைப்படத்தில் அவரால் நடிக்க முடியவில்லை. அவரின் கதாபாத்திரத்திற்கு பதிலாக நடிகை கௌசல்யா நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் சூலம் என்ற பக்தி தொடரில் இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். இந்த தொடர் வார நாட்களில் சன் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஆசை திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கோகிலத்தில் சீதை திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நிலாவே வா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நீ வருவாய் என வரிசையாக அவர் பல வெற்றி திரைப்படங்களில் நடித்தார். மேலும் தெலுங்கு, வங்காள, மலையாள மொழி திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் விஞ்ஞானியான ஸ்வஹாரா பானர்ஜி என்பவரை திருமணம் செய்து கொண்டு ஜெனீவா, சுவிட்சர்லாந்து மற்றும் சான் பிரான்சிஸ்கோ போன்ற நாடுகளில் வாழ்ந்துள்ளார். திரைப்படத்துறையிலிருந்து விலகியதிலிருந்த சுவலட்சுமி பிரான்சிஸ்கோவில் உள்ள கலை பல்கலைக்கழக அகாடமியில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் இல்லஸ்ட்ரேஷனில் முதுநிலை நுண்கலையில் பட்டம் பெற்றார். அவர் சினிமாவில் நடிப்பதற்கு முன்பே வழக்கறிஞராக படித்தவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பெங்காலி ஆகிய மொழி திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். நடிகை சுவலட்சுமி அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடத்தையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு உத்தரன் என்ற பெங்காலி படம், தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆசை தமிழ் படம், சிறந்த புதுமுக நடிகைக்கான cinema எக்ஸ்பிரஸ் விருது இந்த படத்திற்காக வழங்கப்பட்டது. சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது ஆகியவை இந்த திரைப்படத்திற்காக அவருக்கு வழங்கப்பட்டது. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கோகுலத்தில் சீதை திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது வழங்கப்பட்டது. தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கல்கி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு காத்திருந்த காதல், இன்று காதல், காதல் பள்ளி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பொன்மனம், தினந்தோறும், சந்தோஷம், கவலைப்படாதே சகோதரா, இனியவளே, அனுராக கொட்டாரம் என்ற மலையாள திரைப்படம், நிலாவே வா, என் ஆசை ராசாவே ஆகிய திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஹவுஸ்புல், சுயம்வரம், பொன் விழா, நீ வருவாய் என, கண்மணி உனக்காக போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டு ஏழையின் சிரிப்பில், கிருஷ்ண லீலை, மாயி, கண்ணால் பேசவா, துர்கா, பொட்டு அம்மன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கண்ணா உன்னை தேடுகின்றேன், ஆண்டான் அடிமை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வாணி மகால், நதி கரையினிலே போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதில் நதி கரையினிலே திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது வழங்கப்பட்டது. இவ்வாறு தொடர்ந்து பல வருடங்கள் அவர் நடித்துள்ளார். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலிலிருந்து இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரை பத்து வருடங்கள் தமிழ் சினிமாவில் முக்கிய கதாநாயகியாக இருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இரண்டு வரை சூலம் என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்தார். இதில் பார்வதி கதாபாத்திரமாகவும் அம்மன் கதாபாத்திரத்திலும் நடித்து புகழ் பெற்றார். தமிழில் இவர் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்களை காணலாம். ஆசை, லவ் டுடே, கோகுலத்தில் சீதை, நிலாவே வா, இனியவளே, பொன்மனம், தினந்தோறும், நீ வருவாய் என, ஹவுஸ்ஃபுல், சுயம்வரம், மாயி, பொட்டு அம்மன், சந்தோஷம் போன்ற திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தொண்ணூறுகளில் தமிழ் சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்த மிகச்சிறந்த நடிகை.